நம்ம சின்னார் சிட்டுக்குருவி குரூப்ஸ். ஆமாம், சிட்டுக்குருவி, பிலோபாய், இன்னும் பெரிய ஆள் அங்கிட்டு. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நல்ல ஒரு பேரும் புகழும் எடுத்த பட்டி இது, நம்ம ராமசாமி பட்டி. ஆமாம், இப்போ கண்ணு போட்டு நிற்கிது இந்த மாதிரி ரெஸ்ட்டு. இது ஃபஸ்ட்டு செகண்டு நல்ல ஒரு பரிசு வாங்கி நல்ல ஒரு பேர் எடுத்து கொடுத்துருவா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு, நம்ம ராமசாமி அண்ணனுக்கு. எழுமா, டேய், எந்திரி. சிட்டுக்குருவி. ஆமாம், நல்ல ஒரு பேர் எடுத்து வந்தம்மா. இவர் பிளேபாய். சார், சார், ரொம்ப கோவக்காரனா. நம்ம சேனலில் நார்மல் வீடியோ தான் வரும். ஆமாம், எடிட்டிங்லாம் கிடையாது. நம்ம தம்பிங்க, நம்ம அண்ணன் தம்பிங்க யார் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணலாம். புதுசாக பார்க்குறவங்க யார் இருந்தாலும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நம்ம சின்னார் சிட்டுக்குருவி. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றுக்கணக்கான பட்டி இருக்கும். இத்தனை பட்டியிலும் நல்ல ஒரு பேரும் புகழும் எடுத்த பட்டி நம்ம சின்னார் சிட்டுக்குருவி பட்டி. ஆமாம். ரெஸ்ட்டில் இருக்கிறாங்க. 2025க்கு வெயிட்டிங். ஆமாம். இவர் பெரிய ஆள். இவரும் எல்லா பரிசும் வாங்கினவரே. ஆமாம். இந்திரா, இந்திரா. ஐ. இவங்களெல்லாம் பெரிய ஆள் இன்னொரு அம்மா இருந்தா, சிட்டுக்குருவின்ட்டு. மொத மொத அந்த அம்மா தான் நல்ல ஒரு பேரும் புகழும் எடுத்து கொடுத்தது. அதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாரும். அந்த அம்மா ஃபஸ்ட்டு, செகண்டு எல்லா பரிசும் வாங்கி கொடுத்து நல்ல ஒரு பேர் எடுத்துவா. உடம்பு சரியில்லாமல் இறந்துருச்சு அது. அதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாரும். நம்ம லைவில் இன்னைக்கு சின்னார் சிட்டுக்குருவி. ஏய், கம்முனுர்றா, இங்கிட்டேறா. பயத்துக்கு வராரு, ஏகப்பட்ட கோவம் வரானா. செல்லக்குட்டி இவர். ஜூனியர் சிட்டுக்குருவி. இவர் அடுத்த வருஷம் வெயிட்டிங். ஆமாம், பாருடா.
இன்றைக்கி நம்ம லைவில் சின்னார் சிட்டுக்குருவி. தம்பி மாதிரி யாருனாலும் சப்போர்ட் பண்ணலாம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துனே இருக்கும் கண்டினியூவாக நம்ம சேனலில். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எத்தனை காளைகள் இருக்குதோ அத்தனை காளைகளும் வரும் கண்டிப்பாக. ஓனர் அங்கே உட்காந்துக்கிறாரு, நம்ம இங்கே எடுத்துக்கிறது தான். ஆமாம், 4 பேர் தங்கிறாங்க இவரோட நம்ம சிட்டுக்குருவி பட்டியில்.